நடிகை shrutihaasan உலகநாயகன் kamalhaasan அவர்களுடைய மகளும் தென்னிந்திய சினிமாவில் முக்கியமான நடிகைகள் ஒருத்தராக இருக்கக்கூடிய நடிகையுமான shrutihaasan அவர்கள் டாட்டோ ஆர்டிஸ்ட் சாந்தனு அப்படின்றவர் கூட கடந்த சில வருடங்களா லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்து இப்பதான் சமீபத்தில் பிரேக்கப் பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்களுக்கு முதல் முறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. இதுக்கு முன்னாடி ஒரு சிலர் கூடயும் ஒரு சில பிரபலங்கள் கூடயும் நடிகை shrutihaasan வந்து சேர்த்து வச்சு கிசுகிசுக்கப்பட்டிருக்காங்க. அந்த கிசுகிசுக்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் தாண்டி அந்த பிரபலங்கள் யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அந்த பிரபலங்கள்ல முதலாவதா இருக்கிறது நடிகர் siddharth. சினிமாவில் இவங்க நடிக்க துவங்கின டைம்ல பிரபல நடிகர் siddharth கூட தெலுங்கு படம் ஒன்றுல இவங்க சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அந்த டைம்ல அதாவது இரண்டாயிரத்தி பத்துல இருந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே டேட்டிங் செஞ்சு வந்துட்டு இருக்கிறதா டோலிவுட் திரையுலகத்துல கிசுகிசுக்கப்பட்டுச்சு. சில கருத்து வேறுபாடு காரணமா பின்னாடி இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்களாமா. அடுத்ததா இதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடிகர் dhanush கூட மூன்று திரைப்படத்துல ரொம்ப நெருக்கமான காட்சிகளை நடிச்சப்போ சில மாதங்கள் dhanush கூட shruti டேட் பண்ணிட்டு இருந்ததாகவும் இதனாலதான் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் shrutihaasan இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில மனக்கசப்பு ஏற்படுவது மட்டும் இல்லாம இவங்களோட நட்புலையும் விரிசல் ஏற்பட்டதா கூறப்படுது. dhanush அவர்களுடைய விவகாரத்துக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் இப்போ வரைக்கும் ஒரு பேச்சு அடிபட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டோட துவக்கத்துல shrutihaasan கூட சேர்த்து வைத்து கிசுகிசுக்கப்பட்ட அந்த நடிகர் வேறு யாரும் இல்ல, பிரபல நடிகை சமந்தாவுடைய முன்னாள் கணவர் நடிகர் நாகச்சைதன்யா அவர் தான். ஒரு சில இடங்கள்ல இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சந்திச்சுக்கிட்டதுனால இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சதா கூறப்பட்டது. ஆனா இந்த காதலும் சில மாதங்களே முடிவுக்கு வந்துருச்சு. அது கடைசி வரைக்கும் காதலா வெறும் கிசுகிசு தானா அப்படின்றது யாருக்குமே தெரியாம போயிடுச்சு. அடுத்ததா கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரபல கிரிக்கெட் வீரரான சுரேஷ் ரெய்னா கூட shrutihaasan டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து உலா வந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல இவங்க ரெண்டு பேருமே நாங்க வெறும் நண்பர்கள் மட்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா காட்டு தீயா பரவிட்டு இருந்த அந்த வதந்தி ஒரு அளவுக்கு மேல இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த டேட்டிங் செட் ஆகல போல ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றதோட அடங்கிடுச்சு. சுரேஷ் ரெய்னா கூட அந்த காதல் சர்ச்சை அடங்கி முடியறதுக்கு முன்னாடியே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரபல பாலிவுட் நடிகர் ranbirkapoor கூட shrutihaasan ஒன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கிசுகிசுக்கப்பட்டது. இந்த தகவலை உறுதி செய்யற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே அந்த டைம்ல ஒன்னா தான் வலம் வந்துட்டு இருந்தாங்க. பின்னாடி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில செட் ஆகாம ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க, பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. ரன்பீர் கபூரோட அந்த பிரிவுக்கு அப்புறமா முழுமையா சில வருடங்கள் திரையுலகத்துல மட்டுமே கவனம் செலுத்தி வந்த shrutihaasan இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை லண்டனை சேர்ந்த இசைக்கலைஞர் மைக்கேல் கோர்சலே அப்படின்றவரை காதலிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. கண்டிப்பா இவங்களுடைய காதல் திருமணத்துல தான் போய் முடியும் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்த நிலையில தங்களுடைய பர்சனல் காரணங்களுக்காக இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இதனை தொடர்ந்து தான் கடைசியா shrutihaasan பிரிஞ்ச டாட்டோ ஆர்டிஸ்டான சாந்தனுவை கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கி கடந்த நான்கு வருடங்களா ரெண்டு பேருமே லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு இருந்தாங்க. கண்டிப்பா இந்த தடவை வந்து இது கல்யாணத்துல தான் முடியும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவ்வளவு லவ்வபிளா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல, இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சோஷியல் மீடியால அன்ஃபாலோ பண்ணிட்டு மட்டும் இல்லாம அவங்க அவங்களும் ஜோடியா தங்களுடைய அக்கௌண்ட்ல சேர்ந்து போட்டிருந்த அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டதுனால இவங்க ரெண்டு பேருமே மனஸ்தாபத்தினால பிரிஞ்சுட்டாங்க, பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு. shrutihaasan கூட இத்தனை பிரபலங்களை இத்தனை வருஷங்களா வந்து சேர்த்து வச்சு கிசுகிசுக்கப்பட்டிருக்காங்க. இதுல எத்தனை வந்து உண்மையான தகவல் அவங்க உண்மையாவே ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க, இதுல எத்தனை வந்து வதந்தி அப்படின்றது உண்மையாவே அவங்களுக்கு மட்டும் தான் வெளிச்சம். ஆனா கடைசியா காதலிச்ச டாட்டோ ஆர்டிஸ்ட் மட்டும் அவங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றது உறுதியா தெரியுது. அந்த பிரேக்கப் சம்பந்தமா அவங்களே சீக்கிரமா ஏதாவது சொல்லுவாங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.